அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தெய்வீக பயணத்தில் இருந்து பேசுகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்றால், இன்று வாழ்வில் சகல விதமான துன்பங்களை போக்கி அனைத்தில் இருந்தும் நம்மை காத்து நம்மைச் சுற்றியுள்ள அவலங்களை நீக்கி கவசமாக இருந்து பாதுகாத்து வெற்றியை தரும் சஷ்டி விரதம். வைகாசி மாதத்தில் வருகிற சஷ்டிக்கு 6 நாட்களும் தொடர்ந்து விரதமிருப்பவர்கள் பலர். இயலாதவர்கள் இப்படி மாதந்தோறும் வரும் சஷ்டியன்று ஒரு நாளாவது முழு நேரமும் விரதம் இருந்து மாலை நேரத்தில் ஆலயங்களில் நடைபெறும் விழாவை கண்டுகளித்து விரதம் முடிப்பர். இந்த நாளில் மௌன விரதம் அனுஷ்டிப்பதால் முருகனிடம் நாம் வைக்கின்ற கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் என்பது காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் பக்தர்களின் நம்பிக்கை. இன்றைய தினம் அதிகாலை எழுந்து நீராடி வீட்டில் வழக்கமான பூஜைகள் செய்ய வேண்டும். ஆலயம் சென்று முருகன் சந்நிதியை வலம் வந்து வணங்குவது சிறப்பு. இன்றைய நாள் முழுவதுமே எதுவும் சாப்பிடாமல் உபவாசம் இருப்பது நல்லது. இயலாதவர்கள் பால், பழம், நீர் ஆகாரங்களை அருந்தலாம். நாள் முழுவதுமே கந்தர் அனுபூதி, திருமுருகாற்றுப்படை, கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தபுராணம் படிக்கலாம். பகலில் உறங்காமல் வீட்டிலேயே முருகனுக்கு 6 கால பூஜை செய்யலாம். உடல் வழக்கமான வேலைகளில் ஈடுபட்டிருந்தாலும் மனதில் முருகன் துதிகளை பாராயணம் செய்வது நல்லது. தியானம், ஜெபம் செய்யலாம். ஆலயத்தில் சூரசம்ஹார நிகழ்வை கண்டு களித்து பிறகு முருகப்பெருமான வணங்கி நெய்விளக்கு ஏற்றி வழிபாடு செய்த பின் விரதத்தை நிறைவு செய்யலாம். சூரபத்மனை சம்ஹாரம் செய்வது போல் நம் மனதில் உள்ள பொறாமை, வஞ்சகம், சஞ்சலங்களை சம்ஹாரம் செய்து அவன் தாழ் பணிவோம். முருகன் அருள் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்தால் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் பகிருங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.